ஸோ வணக்கம் மக்களே, இன்றைக்கி என் காலேஜ் லீவு. அதனால் நம்ம routin பார்க்கலாம். பண்ணேன்னு சொல்ல முடியாது, நம்மளோட routin வச்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த ஆட் செட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு மதியானம் 12 மணி ஆச்சு, வெயில் பட்டையாக அடிக்குது. அதனால் ஆட்டுக்குட்டியெல்லாம் வெளியே இருக்குது, நல்லா கொண்டு வந்து உள்ளே கட்டணும். அதனால் முதல்ல கூட்டிடலாம், இதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். Cleaning process. இந்த ரெண்டு செம்பரி குட்டியும் வந்துட்டு வெயிலுக்கு தாங்காது, உள்ளே வந்து படுத்துக்கும். ஷெட்டுக்குள்ளே கட்டியும் வைக்கிறதில்ல, அது பாட்டுக்கு வெளியே போகும், மேயும், அது பாட்டுக்கு உள்ளே வந்துடும். நைட்டெல்லாம் ஒரே மழை, பார்த்திங்கன்னா தெரியும், ஈரம் கொஞ்சம் இருக்குது, காஞ்சது கொஞ்சம் இருக்குது. இந்த மாதிரி மழை டைம்லலாம் கோழிகளுக்கு தண்ணி அப்படியே வைக்கக்கூடாது, தொட்டியெல்லாம் கழுவி விட்டுறணும். இது ரொம்ப அன்க்ளீனாக இருக்குது, வெயிலில் கொஞ்ச நேரம் காயட்டும். வாங்க அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு ஆட்டுக்குட்டி புருஷன் கட்டிடலாம். வெப்பன் எடுத்தாச்சு, கூட்டிடலாம். இப்போதைக்கு வந்துட்டு நம்மகிட்ட கம்மியாக ஆடு தான் இருக்குது. அதனால் எடுக்கிற ஆட்டு புழக்கையெல்லாம் இந்த மாதிரி சாக்குலேயே கொட்டி வச்சிடுறோம். ஒரு 3 சாக்கு தான் இருக்குது. நம்மகிட்ட இருக்கிறது பெரிய ஆடெல்லாம் இல்லை, சின்ன சின்ன குட்டிங்க தான். அதே மாதிரி இது வந்துட்டு கொஞ்சம் கொட்டி வச்சுருக்கோம். எதுக்காகனா இந்த மாதிரி கொட்டி வச்சு கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டோம்னா மேலே உள்ளே புழு உற்பத்தி ஆகும். கோழி திறந்து விட்டோன்னா இது வந்து பறித்து சாப்பிட்டுச்சுன்னா நிறைய உள்ள புழுவெல்லாம் நிறைய இருக்கும். இப்போதைக்கு காட்ட முடியல, கோழி மேயிறப்ப வேணால் காட்டுறேன். நல்லா புழு உற்பத்தி ஆகும். இதனால் கோழி தீனி செலவு கொஞ்சம் மிச்சமாகும். இந்த பாட்டில் வந்து எதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோன்னா, ஆட்டுக்குட்டி ஒரு குட்டி வாங்க போகிறோம். அதுக்கு இதில் தான் பால் தரணும். அதான் கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கோம். வேறு எதுவும் இல்லை நண்பர்களே, தப்பாக நினைத்து விடாதீர்கள். வாங்க அப்படியே க்ளீன் பண்ணலாம். ஸோ எல்லாத்தையும் கூட்டி குட்டு பண்ணியாச்சு. இதை அள்ளி சாக்கில் கொட்டணும். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்துட்டு ஆடு மேய்ஞ்ச கழிவு. நைட்டு ஆட்டுக்குட்டிக்கு தலை கட்டியிருந்தோம், அதோட கழிவு. இதெல்லாம் எடுத்து இப்படி போட்டு தீ வச்சுருவோம். வெறும் ஆட்டு புழக்கம் மட்டும்தான் சாக்கில் கொட்டுவோம். இங்கே கொஞ்சம் தலை உடச்சி போட்டிருக்கோம். இது இந்த குட்டிகளுக்கு தான் மேயறக்காக.
வாங்க போய் காட்டுக்குள்ளே கட்டியிருக்கோம் ஆட்டெல்லாம் பிடிச்சிட்டு வரலாம். அப்படியே காட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஒவ்வொன்றா ஊற்று வீட்டில் கொண்டு போய் கட்ட வேண்டியதான். ஒவ்வொன்றா காட்டுலேருந்து கொண்டு போய் தண்ணி காட்டணும். நல்லா வெயில், அதனால் நல்லா தண்ணி குடிக்கும். அப்படியே அடுத்தடுத்த ஆடும் ஒவ்வொன்றா கொண்டு வந்து கட்டிடணும். வெயில் இல்லைன்னா காட்டுக்குள்ளேயே கொண்டு போய் தண்ணி வச்சு அப்படியே மாற்றி கட்டிட்டு வந்துடுவோம். இது கொஞ்சம் வெயில் இன்றைக்கி ஜாஸ்தி அடிக்குது, நைட்டு மழை பெஞ்சங்காட்டி. ஃபஸ்ட்டு பிடிச்சிட்டு போனது கெடா குட்டி, அதை மட்டும் தான் கையில் பிடிச்சிட்டு போகணும். இது எல்லாத்தையும் அப்படியே அவுட் அவுட் விட்டாவே போதும், அதே தண்ணிக்கு போயிடும். ஆட்டெல்லாம் கொண்டு வந்து கட்டியாச்சு கட்டி தரையில். தண்ணி எல்லாம் குடிச்சிருச்சு, கொண்டு வந்து கட்டியாச்சு. வெயில் ஓவராக இருக்குங்காட்டி நாய்க்குட்டிக்கு கோழிக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். ஊற்றும் போது எல்லாத்தையும் கழுவி தான் ஊற்றுவோம். ஊற்றிடலாம் தண்ணியை. அதே மாதிரி கோழி தொட்டியும் கழுவி எடுத்து காய வச்சிடணும், அது தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாமே ஒரு கழுவு கழுவி தான் ஊற்றணும். இல்லை வெயில் காலம் நோய் ஈஸியாக வந்துடும். ஊற்றியாச்சு. இங்கேயே வைக்கக்கூடாது வெயிலில், ஒரு ஓரமாக வச்சுட்டா கோழி வந்து நைட்டு சாரி வெயிலில் இங்கே தான் உட்காரும். வெயிலுக்கெல்லாம் உள்ளே வந்துடும். அப்போ வந்து குடிச்சிக்கும் தண்ணி. நன்றி மக்களே.